நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ முதல்ல நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பேசலாம் அப்படின்னு பார்க்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வந்து நல்ல நல்ல கமெண்ட்லாம் வருது, நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறீங்க, நம்மளுடைய இன்ஃபர்மேஷனை பார்த்து நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறீங்க. ஒரு சிலர் எனக்கு அட்வைஸும் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி செக் பண்ணி போடுங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்கீங்க. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும். ஒரு சில டவுட்டையும் நான் இதில் கிளாரிஃபை பண்ணிடுறேன் அப்படின்னு நான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் அதில் வரக்கூடிய தகவல் எல்லாமே நம்பகத்தன்மையான ஒரு தகவல் தான். நான் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு national and international news papers வந்து நான் படிப்பேன், ஆன்லைன் நியூஸ் பேப்பர்ஸை. அது மட்டும் இல்லாமல் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் ஆகட்டும், ஜியோபொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் ஆகட்டும், இவங்க எல்லாரையும் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இவங்க எல்லாமே வந்து கொடுக்குற தகவல் படி தான் நான் வந்து நம்ம நியூஸை வந்து கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு பார்க்கப்படுது. அதனால கண்டிப்பாக இந்த நியூஸ் பார்க்கறது மூலியமா ஜியோ பொலிட்டிக்ஸில் உங்களுடைய நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வந்து என்னோட அதிக நாலேஜ் உள்ளவங்களா இருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து நான் இப்போ கொடுக்கறது வந்து கண்டிப்பாக நம்பகத்தன்மையான விஷயங்களாக தான் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிட்டு தான் நம்ம வீடியோவில் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். சில ப்ரிடிக்ஷன்ஸ், இப்போ எலன் மஸ்கோட ஒரு விஷயம் நான் போட்டிருந்தேன், அதெல்லாம் வந்து ப்ரிடிக்ஷன்ஸ், அது ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதன்மையான ஒரு ஆட்களால் ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய விஷயம். அது வந்து நானே வந்து போடுறது கிடையாது. ஸோ அதனால் அந்த மாதிரி ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் வரும்பொழுது நான் அதை அப்படியே உங்களுக்கு சப்மிட் பண்ணுறேன். ஓகே, ஸோ வீடியோ வந்து கண்டிப்பாக நம்பகத்தன்மை உள்ள வீடியோ, நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இது மூலியமாக உங்களுக்கு நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகுன்றதை நான் நம்புறேன். சரி, இன்னைக்கு டாபிக் போகலாம். இன்னைக்கு நம்ம ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Russia கிட்ட இருந்து இந்தியா என்ன எதிர்பார்க்குது, இந்தியா கிட்ட இருந்து Russia என்ன எதிர்பார்க்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா வந்து நம்ம புதின் இப்போ இந்தியாவில் இருக்காரு, modi வந்துட்டு அவர் கூட எங்கேஜ் ஆகிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றின விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, modi அவர்கள் வந்து வழக்கமாக யூஸ் பண்ணுற ரேஞ்ச் ரோவர் காரில் போகாமல் ஏன் டொயோட்டா ஃபார்ச்சுனர் காரை வந்து யூஸ் பண்ணாரு அப்படின்னு பார்க்கப்படுது. இதில் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, புதின் வந்து யூரோப்பியன் காரில் வந்துட்டு போக விருப்பப்படலையா அப்படின்ற மாதிரி பா சொல்றாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, பொதுவாக நம்ம modi எதில் போவார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஐரோப்பிய நாடுகள் செஞ்ச செம பவர்ஃபுல்லான ரேஞ்ச் ரோவர் செடானில் தான் அவர் போவார். அப்படி இல்லைன்னா மெர்சிடிஸ் பென்ஸோட எஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி கார்டு அப்படின்னா கூடிய அதுவும் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம் கொண்ட கார் தான். இது எல்லாமே சாதாரண கார் கிடையாது. பீரங்கி தாக்குதல் கூட தாங்கக்கூடிய ஒரு செமையான ஒரு பாதுகாப்பு அம்சம் கொண்ட ஒரு கார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய பாதுகாப்பு அம்சங்கள் அதில் இருக்குது. அதை பற்றி நம்ம டீப்பாக போக விரும்பல. ஆனால் புத்தின் வந்தப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டொயோட்டா ஃபார்ச்சுனர் காரில் தான் வந்து போனாங்க அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, ஃபார்ச்சுனர் காரில் தான் அவங்க போனாங்க. ஃபார்ச்சுனர் கார் வந்து ஜப்பான் கம்பெனியோட காரு. ஆனால் இது இந்தியாவிலேயே தயார் பண்ணது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ எல்லாரும் என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஐரோப்பிய நாட்டு காரை வந்து modi தவிர்க்கிறாரா, புத்தின் அதில் கூட்டும் போவானா அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ ஆகலை, யூரோப்புக்கும் சரி Russia வுக்கும் ஆகலை அப்படின்றனால அந்த காரில் அவர் ஏற மறுத்தாரா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போகுது. இதை பற்றின உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்கான கெஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கணும்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல Modi-யும் புத்தினும் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவோடைய அந்த எஸ்சிஓ மீட்டிங்ல சந்திக்கும் போது அங்க புத்தின் தன்னோட ரஷ்ய நாட்டு தயாரிப்பான ஆர்எஸ் செனட்ல தான் வந்துட்டு கூட்டு போனார் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நான் உங்க கார்ல வந்தேன் அப்படின்னா நீங்க என் கார்ல வரணுன்ற மாதிரி ஒரு நட்பு ரீதியா வந்து இது ஒரு தனிப்பட்ட ஒரு பாசத்தோட வந்து அவரை அவருடைய கார்ல வந்து கூட்டு போனதா பார்க்கப்படுது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இது இந்தியாவோட ஒரு தயாரிப்பு. என்னதான் ஃபார்ச்சுனர், அதாவது டொயோட்டா வந்து ஜப்பானோட ஒரு காராவே இருந்தாலும் இதை வந்து ஃபார்ச்சுனர் கார் வந்து இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்றோம் அப்படின்றத வந்து காமிக்கிறது. ஸோ இந்த மேட் இன் இந்தியாவோடைய ப்ராஜெக்டை வந்துட்டு modi வந்து எடுத்துரைக்கிறதாகவும், Russia வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட் இன் இந்தியா ப்ராஜெக்ட்டுக்கு சப்போர்ட் பண்றதாகவும் ஒரு சிம்பாலிக்கா காமிக்கிறதா தான் வந்து இந்த விஷயங்களை வந்து சொல்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ பாதுகாப்பு பத்தின கவலை, இந்த கார்ல வந்து என்னடா இது ஒரு ஃபார்ச்சுனர் கார்ல போறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுடைய தவறு அப்படின்னு பார்க்கணும். இது சாதாரண ஃபார்ச்சுனர் கார்லாம் கிடையாது. நம்ம இந்திய பாதுகாப்பு துறையை வந்து விஐபிகளுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆர்மடு வெஹிக்கிள் அப்படின்னு நம்ம சொல்றோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுல எல்லா பாதுகாப்பு அம்சங்களும் இருக்கு. எப்படி அந்த ரேஞ்ச் ரோவர்ல என்னென்னலாம் இருக்கோ, modi யூஸ் பண்ற ரேஞ்ச் ரோவர் அண்ட் மெர்சிடிஸ்ல என்ன இருக்கோ அது எல்லாமே வந்து இதுலயும் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். மெயினா நான் சொன்ன மாதிரி இந்த மேக் இன் இந்தியா திட்டத்தை வந்து ஒரு பறைசாற்றுறதுக்காக தான் இதை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ இந்த சந்திப்புல இந்தியாவுக்கு என்ன லாபம், ரஷ்யாவுக்கு என்ன லாபம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதின் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் போர் ஆரம்பத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வரது இதுதான் முதல் தடவை அப்படின்னு நம்ம சொல்றோம். modi வந்து புதினை ரொம்ப உற்சாகமா ஏர்போர்ட்ல போய் வரவேற்றார் அப்படின்றது நமக்கு தெரியும். இது அமெரிக்காவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் போர் காரணமா Russia கிட்ட இருந்து இந்தியா கொஞ்சம் விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ரொம்பவும் வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தது. இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம இந்தியா என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, நாங்க Russia கூட ரொம்ப காலமா நண்பர்கள் தான், இந்த உறவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தெளிவான உறவு அப்படின்ற மாதிரி Modi-யும் புத்தினும் ஏர்போர்ட்ல போய் கூப்பிட்டது வந்து அமெரிக்காவுக்கு நம்ம சொல்ற விஷயமா இருக்கு. நாங்க யாரோட பேச்சையும் கேட்டு எங்களோட உறவை வந்து நாங்க மாத்திக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி அமெரிக்காவுக்கு நம்ம ஒரு சிக்னல் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றோம். இந்தியாவுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு நம்ம முதல்ல பார்ப்போம் இப்போ. ஓகே, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு Russia கிட்ட இருந்து ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தேவைப்படுது. முதல்ல பார்த்தீங்கன்னா ராணுவ பாதுகாப்பு, அதாவது நம்மளோட வார் ரெடினஸுக்கு நவீனமான Russia வோட ஆயுதங்கள் வந்து நமக்கு தேவை அப்படின்னு சொல்றோம். குறிப்பா இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு இருக்கு இல்லையா, அது அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அது நம்மளுடைய ஆபரேஷன் சிந்தூர்ல எனாமஸா வேலை பார்த்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் பிரம்மோஸ் மாதிரியான ஏவுகணை வந்து இனிமேல் Russia கூட சேர்ந்து நம்ம இந்தியாவிலே வந்து தயாரிக்க போறோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பிரம்மோஸ் மட்டும் கிடையாது, பிரம்மோஸை விட அதிக சக்தி வாய்ந்த ஏவுகணைகள்லாம் வந்து Russia கிட்ட இருக்கு. ஸோ அது மாதிரியான ஏவுகணையை வந்து நம்ம Russia கூட ஒரு கூட்டமைப்பால சேர்ந்து ஜாயின்ட் வெஞ்சர்ல பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எரிசக்தி வந்து ட்ரேட், இது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்தியாவுக்கு. ஏன் அப்படின்னா நமக்கு Russia வுக்கு இருக்கிற ட்ரேட் டெபிசிட் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலிவான விலையில எண்ணெய் வேணும். அதே மாதிரி அமெரிக்க டாலர் இல்லாம இந்திய பொருட்கள் அல்லது ரூபாய் மூலியமா Russia வுக்கு வந்து பணம் கொடுத்து எண்ணெய் வாங்குற வழியை வந்து ரெண்டு பேரும் தேடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கறோம். எண்ணெய் மற்றும் பாதுகாப்பு தவிர விவசாயம், மருந்து பொருட்கள், அது இல்லாமல் இந்த ஜவுளி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்ஸ், இது மாதிரியான துறையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா Russia வுடனோட வர்த்தகத்தை நம்ம அதிகப்படுத்த விரும்புறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். Russia வுக்கு என்ன தேவை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது Russia வுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வந்து நிறைய தேவைகள் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல திறமையான ஆட்கள். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கணும். ஏன்னா ஜெய்சங்கர் சார் இதை பத்தி ஆல்ரெடி ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இமிகிரேஷன் பாலிசி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. Russia வுக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் பற்றாக்குறை வந்து அதிகமாக இருக்கு. அமெரிக்காவில் அதாவது அங்கே வேலை பார்க்குற இந்தியன் சயின்டிஸ்ட் அண்ட் ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து Russia வுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு புதின் வந்து எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். முதல்ல சிலிக்கான் வேலியில இந்தியாவுடைய ராஜ்யம் நமக்கு நல்லாவே தெரியும். அமெரிக்காவில் டெக்னாலஜிக்கு ரொம்ப ஃபேமஸான இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சிலிக்கான் வேலி தான். அந்த பகுதியில் வேலை செய்கிற மொத்த டெக் பணியாளர்களை நான்குல ஒரு பங்கு, அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி மூணு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அல்லது இந்தியர்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெம்னு சொல்லுவாங்க, எஸ்டிஇஎம் ஸ்டெம் அப்படின்னாக்கா நம்ம என்னென்ன சொல்லுவோம்னா science, technology, engineering and mathematics. So இது சம்பந்தப்பட்ட ஸ்கில்டு எம்ப்ளாயா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. கூகுள் ஆகட்டும், மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், அமேசான் ஆகட்டும், இது மாதிரியான உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய கம்பெனிகளை வந்து இந்தியர்கள் தான் வந்து அதிகமாக பங்களிக்கிறாங்க, இந்தியர்கள் தான் அதை ஆள்றாங்கன்னு சொல்ல முடியும். அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா திறமையான வெளிநாட்டு ஆட்களை வேலைக்கு எடுக்க கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படின்னு சொல்றோம். இந்த விசா வாங்குறதுலையும் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வந்து முதலிடத்துல இருக்கு. எவ்வளோ விசா அவங்க வந்து அலோகேட் பண்ணாலும் அந்த விசாவில் கிட்டத்தட்ட எயிட்டிலேருந்து நைன்டி பர்சன்ட் இந்தியன்ஸே வந்து ஆக்குபை பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதன் காரணமாக அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நாடாக வர்றதுக்கு இந்தியர்கள் அதிக அளவில் அங்கே வேலை செய்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு பார்க்கப்படுது. இப்போ Russia வும் வந்து அதே நோக்கை தான் வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. Russia வுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா உலகம் திரண்டு இருக்கும்போது இந்தியா தன்னோட பக்கத்தில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி புத்தின் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். அமெரிக்கா மட்டும் ஆதிக்கம் செலுத்தி இந்த உலக அமைப்பு இல்லாம பல சக்திகள், அதாவது ஒரு மல்டிபோலார் வேர்ல்டா வந்து இது இருக்கணும் அப்படின்ற மாதிரி புத்தினும் Modi யும் அப்புறம் சைனாவோட ஜி ஜின்பிங்கும் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய ஸ்கில்டு ஒர்க்கர்ஸை Russia வுக்கு ஈர்க்கவும் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ட்ரேடு மற்ற விஷயங்களை தவிர்த்து இது மாதிரியான சில விஷயங்களும் வந்துட்டு நம்ம பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறாங்க அப்படின்ற மாதிரி சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா எப்படி இதை எடுத்துட்டு போகுது அப்படின்னு பார்க்கும்போதுனா, இந்தியா ஒரே சமயத்தில் அமெரிக்கா கூட வர்த்தக உறவையும் சரி, அதாவது இந்த ட்ரேட் டீலாம் இருக்கட்டும், அதே மாதிரி Russia கூட ராணுவ உறவு மற்றும் மற்ற விஷயங்களும் வந்து விட்டு கொடுக்காம இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அமெரிக்காவுக்கும் இந்தியா ஒரு பெரிய மார்க்கெட்டு, இந்தியாவுக்கும் அமெரிக்கா ஒரு பெரிய மார்க்கெட்டு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ உலக நாடுகளில் கொள்கைகளை விட வியாபாரம் மற்றும் இந்த பணம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்திப்பினோட பின்னணியில என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம நாடு வந்து யாருக்காகவும் தன்னோட தேசிய நலன்களை வந்து விட்டு கொடுக்காது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்கோம். அது இல்லாம எல்லார் கூடயும் வந்து நம்ம நட்பை பாராட்டுவோம் அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் இதுல சொல்லப்படுது. ஸோ பொதுவாக வந்து Russia கூட நம்ம உறவு வச்சுக்கிறத வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வெஸ்டாக இருந்தாலும் சரி, யூஎஸ் இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அவங்க சைடில் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கும்போது, அதாவது அமெரிக்கா எடுத்துக்கோங்க, சே ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்கணுன்றதுக்காக பாகிஸ்தானுக்கு அவங்க வந்து மிக மறைமுகமாக மிகப்பெரிய ஒரு மறைமுகம் இல்லை, ரொம்ப நேரடியாகவே நிறைய சப்போர்ட்டை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க பார்க்கப்படுது. நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு முகத்தையும் பாகிஸ்தானுக்கு ஒரு முகத்தையும் வந்து ட்ரம்ப் காமிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். அதே ஒரு இன்சிடென்ட், ஒரு ஆப்கானிஸ்தான் வந்து அங்கே ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துறாரு, ஆப்கானிஸ்தான் யாருமே எங்கள் நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேன் பண்றாங்க. நேற்று ஒரு பாகிஸ்தானிய மாணவர் வந்து தீவிரவாத தாக்குதலுக்காக மிகப்பெரிய ஒரு ச சதிவேலை பண்ணியிருக்காரு, அதை அவங்க முறியடிச்சிருக்காங்க. ஆனால் வந்து பாகிஸ்தான் மேலே எந்த ஒரு விஷயமும் அவங்க எடுத்துட்டு போய் நிற்கல அப்படின்ட்டு தான் பார்க்குறோம். இது ஒரு டபுள் ஸ்டாண்டர்டாகவே வந்து அமெரிக்கா இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் முழுக்க முழுக்க அமெரிக்காவை நம்பி எப்படி இந்தியா வந்து Russia மாதிரியான ஒரு உறவை விட்டு கொடுக்க முடியும் அப்படின்றத இங்கே கேள்வியா இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா நமக்கு பக்க பலமா இருந்த ஒரு Russia கெட்டான சுச்சுவேஷன் இருக்கும்போது கண்டிப்பா இந்தியா வந்து Russia வுக்கு விட்டு கொடுக்காது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மேலும் Russia வோட உறவு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன் டர்ம்ஸ் ஆஃப் நம்மளுடைய பிஸ்னஸ் ஆகட்டும், நம்மளுடைய டிஃபென்ஸ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே Russia வந்து நம்மளுடைய பக்கத்தில் இருக்கணும் அப்படின்றது தான் இந்தியர்களோட விருப்பமும் கூட. ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோக்கு வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நம்ம கொடுக்குற வீடியோஸில் வர இன்ஃபர்மேஷன் எல்லாமே முழுக்க முழுக்க நம்பகத்தன்மையாக இருந்ததா நீங்கள் நம்பி வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய இன்ஃபர்மேஷனை நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம், நாலேஜை வளர்த்துக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.